வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. ஜனவரி 1ஆம் தேதி முதல் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியம் பெறும் நபர்களுக்கு தமிழக அரசு அசத்தல் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களின் பயன்பாட்டிற்கான களஞ்சியம் கைபேசி செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. களஞ்சியம் கைபேசி செயலி 1-1-2025 முதல் முழுமையான பயன்பாட்டிற்கு வர உள்ளது. இச்செயலி மூலம் அரசு ஊழியர்கள் தங்களின் pay slip, pay drawn particulars முதலிய அறிக்கைகளை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். மேலும் விடுப்புகள் முதலியவைகளும் பண்டிகை முன்பணம் மற்றும் பொது வருங்கால வைப்பு நிதி முன்பணம் ஆகியவற்றையும் இச்செயலி மூலம் விண்ணப்பிக்கலாம். மேலும் பண்டிகை முன்பணம் மற்றும் ஈட்டிய விடுப்பு தொடர்பான செயல்முறை ஆணைகளும் உடனடியாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பொது வருங்கால வைப்பு நிதி மற்றும் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் இதற்கான மீத தொகையை சரிபார்த்து கொள்ளலாம். ஓய்வூதியர்களின் தங்களின் வருடாந்திர நேர்காணலை இச்செயலி மூலம் செய்யலாம். மேலும் pension slip, pension drawn particulars, form 16 ஆகியவற்றையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். மேலும் களஞ்சியம் கைபேசி செயலியை கூகுள் பிளே ஸ்டோர் மூலம் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இச்செயலி சம்பந்தமான சந்தேகங்களை அறிய சம்பள கணக்கு அலுவலகம், வடக்கு, சென்னை 1 என்ற முகவரியை தொடர்பு கொள்ளலாம். இப்பொருள் தொடர்பான சுற்றறிக்கை ஏற்கனவே அனைத்து துறைகளுக்கும் விடுக்கப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.